வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுமந்திரனின் கடையடைப்பு போராட்ட திகதியில் மாற்றம், மத தலைவர்களின் எதிர்ப்பை அடுத்து நடவடிக்கை. சிந்தியா மரணம் தொடர்பான வழக்கு விசாரணை, சந்தேக நபர்கள் பிணையில் செல்ல அனுமதி. Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை, சபாநாயகரிடம் கையளிப்பு. அரசு சேவையில் 62,000 பேரை ஆட்சேர்ப்பதற்கு அனுமதி, Sri Lanka ஜனாதிபதி தெரிவிப்பு. மடு அன்னையின் ஆவணி திருவிழா யாத்திரையில் ஈடுபட்டுள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். அன்புமணி கூட்டிய பொதுக்குழு சட்டவிரோதம், தேர்தல் ஆணையகத்திடம் ராமதாஸ் முறைப்பாடு.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் எதிர்வரும் 15ஆம் திகதி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கான திகதி மாற்றப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மத உரிமைகளை மதித்து எதிர்வரும் 18ஆம் திகதியாக மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஆவணி மாதம் 15ஆம் திகதி மடுத்திருத்தலத்தின் பிரதான திருவிழா அன்று வடக்கு கிழக்கில் அறிவிக்கப்பட்டிருந்த கடை அடைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்திரு தமிழ்நேசன் அடிகளார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் போராட்டம் பிற்போடப்பட்டுள்ளது.
Sri Lanka ராணுவ பிரசன்னத்தை ஆட்சேபித்தும் முத்தையன்கட்டு குளத்தில் தமிழ் இளைஞர் உயிரிழந்துள்ள சம்பவத்தை கண்டித்தும் இலங்கை தமிழரசு கட்சியினால் கடை அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் இடம்பெறும் மத வழிபாட்டு நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் 18ஆம் தேதி குறித்த கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார்.
மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் சந்தேக நபர்களை பிணையில் செல்வதற்கு மன்னார் நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
சிந்தியாவின் வழக்கு விசாரணையில் சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிடப்பட்ட தாதிய உத்தியோகத்தர் இருவரும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறை உத்தியோகத்தர்களினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தினால் இந்த மாதம் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த வழக்குடன் சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஆஜரான நிலையில் குறித்த வைத்தியரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதே நேரம் குறித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நபருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் 26ஆம் தேதி மீண்டும் குறித்த வழக்கு திகதியிடப்பட்டுள்ளது.
குறித்த வழக்கில் சிந்தியாவின் சார்பில் சட்டத்தரணி டெனீஸ்வரன் சமர்ப்பணங்களை மேற்கொண்டதுடன் இறந்த சிந்தியாவின் தாயும் அவரது மகனும் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
37வது காவல்துறை மா அதிபராக தற்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நியமிக்க ஜனாதிபதி முன்வைத்த பரிந்துரைக்கு Sri Lanka அரசியலமைப்பு பேரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
Sri Lanka அரசியலமைப்பு பேரவை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்றைய தினம் கூடியிருந்த நிலையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து காவல்துறை மா அதிபருக்கான பதவியில் வெற்றிடம் ஏற்பட்டது. இதனை அடுத்து பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த விஜயசூரியவின் பெயரை புதிய காவல்துறை மா அதிபர் பதவிக்காக ஜனாதிபதி anura kumara dissanayake பரிந்துரைத்து அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பியிருந்தார்.
மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் தொடர்பில் Sri Lanka ஜனாதிபதியுடன் இன்று முக்கிய சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது.
மன்னார் காற்றாலை அமைப்பு விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரிய விடயமாக தற்போது மாறியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட தரப்புகள் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பேச உள்ளனர். போராட்டம் நடத்தும் போது அமைப்புகளின் 5 பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிபர், பிரதேச செயலாளர் போன்றோர் இந்த கூட்டத்தில் பங்கு பற்றுகின்றனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மன்னாருக்கு பிரச்சாரத்துக்கு வந்த அனுரகுமார திசாநாயக்க மன்னாரில் அந்த பிரதேச மக்களின் அனுமதியும் இணக்கமும் இல்லாமல் இத்தகைய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்று வாக்குறுதி அளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை இடைநிறுத்தம் செய்யும் சட்டமூலத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Sri Lanka பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்த ரேணுகா பெரேரா இந்த மனுவை தாக்கல் செய்தார். அதில் சட்டமா அதிபர் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளார்.
இலங்கையை ஆட்சி செய்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் சட்டமூலம் ஒன்று நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் அதிகாரப்பூர்வ இல்லம், வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்புரிமைகளை வரையறுக்கும் நோக்கில் இந்த சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சட்டமூலத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரி உச்ச நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Sri Lanka பொதுஜன முன்னணியின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மக்களின் பணத்தை விரயம் செய்வதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குற்றம் சுமத்தியிருந்தது. இதன் அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்றில் சமர்ப்பித்துள்ள உத்தேச சட்டமூலத்தை ரத்து செய்ய உத்தரவிடுமாறு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் அரசு சேவையில் 62,000 பேரை ஆட்சேர்ப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி நாட்டை நவீனத்துவமிக்கதாக மாற்றுவதே தமது அபிலாசை என கூறியுள்ளார்.
අපේ හාමුදුරනේ ගම් ඔක්කොම.
எங்களுடைய அரசாங்கம் வெறும் வேலைகளை வழங்கும் மையம் மட்டுமல்ல, எங்கள் அரசாங்கம் வேலைகளை உருவாக்கும் மையமாக மாற வேண்டும். ஆனால் மிக முக்கியமாக பொதுத்துறை மூலம் அத்தகைய வேலைவாய்ப்பு உருவாக்குவதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பொருளாதாரத்தையும் சமூக கட்டமைப்பையும் கட்டியெழுப்பக்கூடிய ஒரு அரசாங்கம் நமக்கு தேவை. தற்போது எங்கள் அரசாங்கம் துண்டு துண்டாக உள்ளது. நிர்வாகத்தை நவீன யுகத்திற்கு கொண்டு வரும் நடவடிக்கையை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். அதனால்தான் பொதுச்சேவையில் உடனடியாக நிரப்பப்பட வேண்டிய சுமார் 62,000 வெற்றிடங்களை நாங்கள் ஏற்கனவே அடையாளம் கண்டுள்ளோம். மேலும் இதற்காக அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஆட்சேர்ப்பை விரைவாக மேற்கொள்வதற்கான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளோம். ஆனால் அது நாட்டின் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்குமா? இல்லை. அதனால்தான் பொதுத்துறைக்குள் மட்டுமல்லாமல் அரச கொள்கையின் மூலம் வெளிப்புற வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு எமது அரசாங்கம் முன்னுரிமை அளிக்கிறது.
மடுமாத ஆலயத்தின் ஆவணி திருவிழா எதிர்வரும் 15ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தின் பல பாகங்களில் இருந்தும் இன மத பேதமின்றி மடு திருத்தலம் நோக்கி பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்லுகின்றனர். இந்து சகோதரர்களும் இனமத பேதமின்றி நடைபயணத்தில் கலந்து கொண்டு மடு நோக்கி பயணிக்கின்றனர்.
மடு அன்னையின் ஆவணி திருவிழா எதிர்வரும் 15ஆம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் வடக்கில் உள்ள மாவட்டங்களில் இருந்து மக்கள் ஒவ்வொரு வருடமும் நடைபயணம் மேற்கொண்டு மடு திருத்தலம் நோக்கி பாத யாத்திரையாக செல்வது வழமையாக காணப்படுகின்றது. அதேபோல் இம்முறையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடக்கின் பல பாகங்களிலிருந்தும் நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு, இரணைப்பாலை, வற்றாப்பளை பகுதிகளில் இருந்து கட்டம் கட்டமாக மக்கள் தங்கள் நேர்த்தி கடன்களை நிறைவு செய்ய நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை சதாசகாய மாதா ஆலயத்திலிருந்து கடந்த 8ஆம் தேதி நடைபயணம் மேற்கொண்டிருந்த பக்தர்கள் நேற்றைய தினம் காலை நட்டாங்கண்டல் பகுதியை சென்றடைந்துள்ளனர். இந்த வருடம் அதிகளவான மக்கள் நேர்த்தி கடன்களை நிறைவு செய்ய கட்டம் கட்டமாக நடைபயணம் மேற்கொண்டுள்ளதாக பக்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் முல்லைத்தீவு மன்னார் எல்லை கிராம பாதையான பாண்டியன்குளம், நட்டாங்கண்டல், பாலம்பிட்டி சென்று அங்கிருந்து மடுவிற்கு செல்வதாக தெரிவித்துள்ளார்கள்.
Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான அவநம்பிக்கை பிரேரணை Sri Lanka சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இந்த பிரேரணை கையளிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் போது கிழக்கு மாகாண தளபதியாக பணியாற்றிய அருண ஜெயசேகர் தற்போது பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருப்பது அந்த தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு முரண்பாடு ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்தார். அதன்படி எதிர்க்கட்சி அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைத்துள்ளது.
Sri Lanka வின் பாதுகாப்பு பிரதிநிதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குண்டு தாக்குதல் பற்றி கிடைத்த புலனாய்வு தகவல்களை மேசையில் பத்திரப்படுத்தி வைத்து பொறுப்பினை மீறியவர்கள் இந்த அரசாங்கத்தில் உயர் பதவிகளில் உள்ளார்கள் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் முழுமையான அரசியலாகிவிட்டது எனவும் குண்டு தாக்குதல்கள் பற்றி போலியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததாகவும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்ற போது கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக செயற்பட்டுள்ளார் எனவும் இவர் தனது பதவிக்கான பொறுப்பில் இருந்து விலகியுள்ளார் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு குற்றச்சாட்டுக்குள்ளானவரை பதவியில் வைத்துக் கொண்டு எவ்வாறு சுயாதீனமான முறையில் விசாரணைகள் இடம்பெறும் என்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகின்றது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஆகவே இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் உண்மையான சூத்திரதாரிகளை மறைக்க வேண்டிய தேவை ராஜபக்சர்களுக்கு மாத்திரமின்றி எதிர்க்கட்சிகளுக்கும் காணப்படுவதாக Sri Lanka அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எவ்வாறான தடைகள் இடையூறுகள் ஏற்பட்டாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய உண்மையான சூத்திரதாரிகளை வெளிப்படுத்தும் பொறுப்பிலிருந்து அரசாங்கம் விலகாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியின் தேவைக்கேற்ப நாம் செயற்பட போவதில்லை எனவும் உண்மையான விசாரணைகளை மறைப்பதற்காக எதிர்க்கட்சிகளால் மேற்கொள்ளப்படும் குண்டு தாக்குதல்களில் சிக்கிக்கொள்ளப் போவதில்லை எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முறையாக இடம்பெறாத போது சஜித் பிரேமதாச தரப்பினரால் அனுர ஜெயசேகரவின் பெயர் எந்த சந்தர்ப்பத்திலும் குறிப்பிடப்படவில்லை. அதன் பின்னர் இந்த விசாரணை நடவடிக்கைகளை நாம் சரியாக முன்னெடுத்து குறிப்பிட்ட வழிமுறைகளின் கீழ் பிரதான சூத்திரதாரிகள், இதற்கு ஆதரவளித்தோர், இதில் அரசியல் லாபம் ஈட்டியோர் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுத்துச் செல்லப்படும் இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர்கள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளனர் என நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். தகவல் தெரிந்தும் பாதுகாப்பினை வழங்காத ஒரு தரப்பினர் இருக்கும் அதேவேளை மறுபுறம் இதற்கு நேரடியாக பொறுப்பு கூற வேண்டிய இன்னுமொரு தரப்பினரும் உள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். அது தொடர்பிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது எனவும் நாடாளுமன்ற விசாரணை குழுவில் சஜித் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கத்துவம் வகித்துள்ளனர் எனவும் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake விற்கும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
தனது பதவிக்காலம் நிறைவடைந்து இலங்கையை விட்டு வெளியேறும் போல் ஸ்டீபனின் எதிர்கால செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி இதன்போது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியின் போது அதற்கு பின்னரும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் வழங்கிய ஆதரவை ஜனாதிபதி பாராட்டினார். கடந்த காலங்களில் ஆஸ்திரேலிய ராஜதந்திரிகள் பலர் இந்த நாட்டிற்கு விஜயம் செய்ததை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி ஆஸ்திரேலியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் உயர்ஸ்தானிகர் வழங்கிய ஆதரவை பாராட்டினார். இலங்கையின் சுற்றுலா, கல்வி மற்றும் தொழிற்கல்வி போன்ற துறைகளின் வளர்ச்சிக்கு ஆஸ்திரேலியா தொடர்ந்தும் ஆதரவு அளிக்கும் என்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொசான் கமகே ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வேலணை பகுதியில் சுமார் 40 கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா போதைப் பொருள் நிலத்திற்கு கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வேலணை கடற்கரை பகுதியில் நிலத்தில் பாரிய கிடங்கு வெட்டி அதனுள் பெருமளவான கஞ்சா போதைப் பொருள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிறப்பு காவல்துறை குழுவினர் நிலத்தின் கீழ் புதைத்து வைத்திருந்த கஞ்சாவை மீட்டுள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய வேலணையைச் சேர்ந்த 3 சந்தேக நபர்கள் ஊர்காவல்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கஞ்சா போதைப் பொருளை இந்தியாவிலிருந்து படகின் மூலம் கடத்தி வந்து அவற்றை கடற்கரையை அண்டிய பகுதியில் நிலத்தில் புதைத்து வைத்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கஞ்சா போதைப் பொருளுடன் தொடர்புடைய நபர்கள் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அன்புமணி கூட்டிய பொதுக்குழு சட்டவிரோதமானது என தெரிவித்து தேர்தல் ஆணையகத்திடம் பாமக நிறுவனர் ராமதாஸ் முறைப்பாடளித்துள்ளார்.
பாமக பொதுக்குழுவை அன்புமணி ராமதாஸ் கூட்டியதற்கும் அதில் அவர் தலைவராக நீடிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கும் எதிராக அந்த கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு அளித்துள்ளார். கட்சியின் நிறுவனரான தனக்கு அழைப்பு விடுக்காமல் அன்புமணி பொதுக்குழுவை நடத்தியுள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அன்புமணி கூட்டிய பொதுக்குழு சட்டவிரோதமானது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நிறுவனரின் ஒப்புதல் இல்லாமல் தலைவரின் பதவிக்காலம் ஓராண்டு நீடிக்கப்பட்டுள்ளது.
தலைவர் பதவிக்காலத்தை நீடித்து கட்சி விதிகளுக்கு முரணானது எனவும் அன்புமணி மீது தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமதாஸ் முறைப்பாடளித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சுமந்திரனின் கடையடைப்பு போராட்ட திகதியில் மாற்றம், மத தலைவர்களின் எதிர்ப்பை அடுத்து நடவடிக்கை. சிந்தியா மரணம் தொடர்பான வழக்கு விசாரணை, சந்தேக நபர்கள் பிணையில் செல்ல அனுமதி. Sri Lanka பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை, சபாநாயகரிடம் கையளிப்பு. அரசு சேவையில் 62,000 பேரை ஆட்சேர்ப்பதற்கு அனுமதி, Sri Lanka ஜனாதிபதி தெரிவிப்பு. மடு அன்னையின் ஆவணி திருவிழா யாத்திரையில் ஈடுபட்டுள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். அன்புமணி கூட்டிய பொதுக்குழு சட்டவிரோதம், தேர்தல் ஆணையகத்திடம் ராமதாஸ் முறைப்பாடு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.